திருக்கோணேஸ்வர ஆலய விவகாரம் இணக்கப்பாடு தொடர்பில் கலந்துரையாடல் நடவடிக்கை. வவுனியா வடக்கில் தனிநபரால் குளம் ஆக்கிரமிக்கப்படுவதாக மக்கள் குற்றச்சாட்டு. இராஜாங்க அமைச்சர் விஜயம். கடற்தொழிலாளர் பிரச்சினையை மனிதாபிமான அடிப்படையில் அணுகுங்கள், இலங்கையிடம் இந்தியா வேண்டுகோள். தமிழரசு கட்சியின் நிர்வாக தெரிவினை நடைமுறைப்படுத்தினால் வழக்கினை மீளப் பெறுவேன், சந்திரசேகரம் தெரிவிப்பு. மத்திய வங்கி ஆளுநர் யாழ் பல்கலைக்கு விஜயம். ஜனாதிபதிக்கும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரகுமாருக்கும் இடையில் சந்திப்பு. ராமேஸ்வர போராட்டம் சர்வாதிகாரமானது, வடக்கு கடற்தொழிலாளர்கள் குற்றச்சாட்டு. இந்தியாவுடனான ஒப்பந்தத்தால் அழியப் போகும் இலங்கை, அபாய அறிவிப்பை வெளியிட்டுள்ள விமல் வீரவன்ச. திருகோணமலை திருக்கோணேஸ்வர ஆலய நிர்வாகத்தினருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை இரு தரப்பினரும் சமாதானமாக முடித்துக் கொள்வதற்கு முன்வர வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் சமய பெரியார்களும் கேட்டுக் கொண்டுள்ளனர். திருகோணமலையைச் சேர்ந்த 3 சமய பெரியார்கள் முன்னிலையில் இந்த வழக்கை எவ்வாறு இணக்கமாக முடித்துக் கொள்வது பற்றி ஆராய்வதற்காக முன்வருமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த இணக்கப்பாடு தொடர்பில் ஓரிரு நாட்களுக்குள் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆலயம் தொடர்பில் திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்த இரு தரப்பினரையும் சமாதானமாக வழக்கை முடித்துக் கொள்வதற்கு முன்வருமாறு சமூக ஆர்வலர்கள் கோரியுள்ளனர். இந்த செய்தியானது திருகோணமலை சைவ மக்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து இடங்களில் வாழும் சைவ மக்களுக்கும் மகிழ்ச்சியை தரும் செய்தியாக காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா வடக்கு காஞ்சிரமோட்டை பகுதியில் உள்ள குளம் ஒன்று தனிநபர் ஒருவரால் ஆக்கிரமிக்கப்பட்டு வரும் நிலையில் அதன் கீழுள்ள விவசாய நிலங்கள் பாதிப்படைந்துள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வவுனியா வடக்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட மருதோடை கிராம அலுவலர் பிரிவின் ஒரு கிராமமே கஞ்சிரமோட்டை. 1977ஆம் ஆண்டு முதல் 1981ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தென்னிலங்கையில் இடம்பெற்ற வன்முறை சம்பவங்கள் காரணமாக இடம்பெயர்ந்த 300 தமிழ் குடும்பங்கள் காஞ்சிரமோட்டை மற்றும் அதன் அருகிலுள்ள காட்டுப்பூவரசங்குளம், நாவலர் பண்ணை போன்ற கிராமங்களில் காந்தியம் அமைப்பினரால் குடியேற்றப்பட்டனர். 1987ஆம் ஆண்டு இடம்பெற்ற வன்முறை காரணமாக இக்கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் சிலர் காணாமல் போன சம்பவத்தை அடுத்து கிராமங்களில் வசித்த மக்கள் அச்சம் காரணமாக கட்டம் கட்டமாக இடம்பெயர்ந்து உள்நாட்டில் பல்வேறு பிரதேசங்களில் குடியேறியதுடன் பல குடும்பங்கள் இடம்பெயர்ந்து இந்தியாவுக்கு சென்றது. யுத்தம் முடிவடைந்த பின்னர் மீளவும் பல குடும்பங்கள் குடியேறிய நிலையில் அடிப்படை வசதிகள் இன்மையாலும் வனவள திணைக்களத்தின் அச்சுறுத்தலாலும் பல குடும்பங்கள் மீள இடம்பெயர தற்போது 40 வரையான குடும்பங்கள் வசித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இப்பகுதியில் நீண்ட காலமாக புனரமைக்கப்படாது இருந்த பண்ணை புளியங்குளம் என்கின்ற குளமானது தனிநபர் ஒருவரால் ஆக்கிரமிக்கப்பட்டு வயல் நிலமாக மாற்றப்படுவதாக அங்கு வசிக்கும் பொதுமக்களும் மருதோடை கமக்கார் அமைப்பும் குற்றம் சாட்டியுள்ளனர். மருதோடை கமக்கார் அமைப்பின் குற்றச்சாட்டை அடுத்து அப்பகுதிக்கு விஜயம் மேற்கொண்ட கிராமிய பொருளாதார அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான், கமநல அபிவிருத்தி திணைக்கள உதவி ஆணையாளர் விமலரூபன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் குளத்தின் தற்போதைய நிலையை பார்வையிட்டனர். கடற்தொழிலாளர் பிரச்சினையை மனிதாபிமான அடிப்படையில் அணுகுமாறு இலங்கையிடம் இந்தியா வேண்டுகோள் விடுத்துள்ளது. இலங்கை கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாவுக்கும் இடையில் விசேட சந்திப்பு இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் நேற்று மாலை இடம்பெற்றது. இதன்போது கடற்தொழிலாளர் பிரச்சினை தொடர்பில் இந்தியா இலங்கைக்கு இடையிலான ஆக்கப்பூர்வமான அணுகுமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இருதரப்பு கடற்தொழிலாளர்களின் நலன் சார்ந்து மனிதாபிமானமான முறையில் கடற்தொழிலாளர் பிரச்சினையை அணுகுமாறு இந்திய தூதுவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். மேலும் வடக்கு மாகாணத்தில் இந்தியாவால் முன்னெடுக்கப்படுகின்ற செயற்திட்டங்கள் தொடர்பில் இந்த சந்திப்பின் போது கவனம் செலுத்தப்பட்டது. இதேவேளை கைது செய்யப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை விடுவிக்கும் விவகாரம் எனது அமைச்சுக்குரியது அல்ல. இந்த விடயத்தில் தொடர்ந்தும் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுமாக இருந்தால் கடற்தொழில் அமைச்சு பதவியை துறப்பேன் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாவுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். அத்துமீறி நுழைந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு தற்போது சிறை வைக்கப்பட்டுள்ள 5 இந்திய மீனவர்களை விடுவிக்குமாறு இந்திய தூதுவரால் கூறப்பட்டது. அது தனது அமைச்சுக்கு அப்பாற்பட்ட விடயம், நீதிமன்ற விவகாரம் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து இந்திய மீனவர்களை விடுவிப்பதற்கு கடற்தொழில் அமைச்சர் எதிர்ப்பு வெளியிடாமல் இருக்குமாறு இந்திய தூதுவர் கோரியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினை தீர்க்கப்படும் வரை இலங்கையின் கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசிக்கும் மீனவர்களை கைது செய்தாலும் படகின் ஓட்டுநருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வதை நிறுத்துமாறு இந்திய தூதுவர் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸிடம் கோரிக்கை முன்வைத்தார். மேலும் இலங்கையில் சிறை வைக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை வெலிக்கடை சிறையிலிருந்து வடக்கு மாகாணத்தில் உள்ள சிறைகளுக்கு மாற்றுமாறும் இதன்போது இந்திய தூதுவரால் கோரப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. இதேவேளை இந்த சந்திப்பின் போது இந்திய மீனவர்கள் வடபகுதி மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது, எனவே அவர்களை விடுவிக்குமாறு தொடர்ச்சியாக அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டால் கடற்தொழில் அமைச்சு பதவியில் இருந்து விலகி விடுவேன் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இதன்போது தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் நிர்வாக தெரிவினை நடைமுறைப்படுத்தும் பட்சத்தில் வழக்கினை மீளப் பெறுவேன் என சந்திரசேகரம் தெரிவித்துள்ளார். ஜனவரி மாதம் 27ஆம் தேதி திருகோணமலையில் இடம்பெற்ற நிர்வாக தெரிவினை நடைமுறைப்படுத்தும் பட்சத்தில் வழக்கினை மீளப் பெறுவதாக நேற்று ஆஜர் இல்லத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த கலந்துரையாடலானது இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த சிரேஷ்ட தலைவர் CVK Sivagnanam மற்றும் செயலாளர் வைத்திய சத்தியலிங்கம் மற்றும் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், மட்டக்களப்பு மாநகர சபையின் முன்னாள் மேயர் சரவணபவன், திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் நோயல் இம்மானுவேல் ஆகியோர் முன்னிலையில் இடம்பெற்றது.
இலங்கை தமிழரசு கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள உள்ளக பிரச்சினையை தீர்க்கும் முகமாக சமரச பேச்சுவார்த்தை இடம்பெற்ற வேளை திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்த சாம்பல்தீவு வட்டார கிளையின் செயலாளர் சந்திரசேகரம் கட்சியின் உயர்மட்ட குழுவினரிடம் கடந்த ஜனவரி 27ஆம் தேதி நடைபெற்ற நிர்வாக தெரிவினை நடைமுறைப்படுத்தும் பட்சத்தில் வழக்கினை மீளப் பெறுவதாக மனுதாரர் சார்பில் ஆஜர் முன்னிலையில் உறுதியளித்துள்ளார். இந்த நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் உயர்மட்ட குழு இதனை நடைமுறைப்படுத்துவதாக உறுதியளித்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த கலந்துரையாடலின் போது தெரிவு செய்யப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சண்முகம் குகதாசன் மற்றும் சாம்பல்தீவு வட்டார கிளையின் பொருளாளர் ராசையா பிரதீபன் ஆகியோர் கலந்து கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தலைமையிலான குழுவினர் நேற்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜாவை அவரது அலுவலகத்தில் வைத்து சந்தித்து சமகால விவகாரங்கள் தொடர்பில் இந்த குழுவினர் கலந்துரையாடியுள்ளனர். இதன்போது பல்கலைக்கழகத்தின் பீடாதிபதிகள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், அலுவலர்கள் மற்றும் மாணவர்களுடன் அரசாங்கத்தின் தற்போதைய பொருளாதார கொள்கைகள் மற்றும் நெருக்கடிகள் தொடர்பில் விளக்கம் அளித்ததோடு இந்த சந்திப்பில் கலந்து கொண்டவர்களின் கேள்விகளுக்கும் மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க பதில் அளித்துள்ளார். இந்த கலந்துரையாடலில் மத்திய வங்கி ஆளுநரோடு மத்திய வங்கியின் பணிப்பாளர்கள், பிரதி பணிப்பாளர்கள் மற்றும் வடபிராந்திய முகாமையாளர் உட்பட 8 பேர் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளருமான சந்திரகுமார் மற்றும் சமத்துவ கட்சியின் தலைவர் மனோகரன் ஆகியோர் சந்தித்து கலந்துரையாடினர். இதன்போது கிளிநொச்சி மாவட்டம் உட்பட வடக்கின் தற்போதைய அரசியல் பொருளாதார நிலைமைகள், பிரதேச அபிவிருத்தி பற்றி பேசப்பட்டதோடு எதிர்கால அரசியல் செயற்பாடுகளை பற்றியும் கலந்துரையாடப்பட்டதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரகுமார் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் அதி உயர் பாதுகாப்பு வலயத்தில் காணப்படும் 7 கோயில்களுக்கு செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை இராணுவம் இந்த அனுமதியை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாண பாதுகாப்பு தலைமையகத்துக்கு அருகாமையில் காணப்படும் 7 கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்ய இவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கடுவான் முத்துமாரியம்மன் கோவில், வசாவிளான் சிவன் கோயில், வசாவிளான் நாக கோயில், வசாவிளான் மனம்பிரய கோயில், பழைய ராஜராஜேஸ்வரி கோயில், பழைய நாகதம்பிரான் கோயில், பழைய சக்திவேல் முருகன் ஆலயம் என்பனவற்றில் வாராந்த பூஜை வழிபாடுகளில் ஈடுபட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கோயில்களின் அறங்காவலர்களினால் விடுக்கப்பட்ட பல்வேறு கோரிக்கைகளின் பிரகாரம் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில்களில் மாதாந்த மற்றும் விசேட பூஜை வழிபாடுகளுக்கு மட்டுமே முன்னதாக அனுமதி வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சர்வாதிகாரமான போராட்டம் எல்லை தாண்டி இலங்கை வடக்கு கடற்தொழிலாளர்களின் வயிற்றில் அடித்து எமது கடல் வளத்தை அழித்து எமது பொருளாதாரத்தை சூறையாடிவிட்டு சர்வாதிகாரமான நியாயங்களற்ற போராட்டமே ராமேஸ்வர விசைப்படகு கடற்தொழிலாளர்களின் போராட்டம் என வடமராட்சி வடக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் உபத்தலைவர் நாகராசா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்துள்ளார்.
5 கடற்தொழிலாளர்களுக்காக போராடுவது, கச்சதீவுக்கு பக்தர்களை போகவிடாது தடுப்பது நியாயங்களற்ற விடயங்களாகும். 2010ஆம் ஆண்டுகளின் பின் இந்திய இழுவை படகுகளினால் அளிக்கப்பட்ட பல கோடி பெறுமதியான எமது சொத்துக்களுக்கு நட்டஈட்டை கோருவோம். அதை செலுத்தாத வரை கைது செய்யும் கடற்தொழிலாளர்களை விடுதலை செய்யக்கூடாது என நாமும் நீதிமன்றத்தில் வாதிடுவோம் என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் மார்ச் மாதம் இந்தியாவுடன் எட்கா ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்ட பின்னர் எந்தவொரு இந்தியனும் சுதந்திரமாக வேலைக்காகவும் வர்த்தகத்துக்காகவும் இலங்கை வரலாம். சில காலத்துக்கு பிறகு இலங்கை இந்தியர்களால் நிரம்புவதும் இளைஞர்கள் நாட்டில் சிறுபான்மையினராக மாறுவதும் தவிர்க்க முடியாது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். அன்றிலிருந்து இலங்கை இறையாண்மையை இழக்கும் என்றும் நாடு பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியடைந்துள்ள இந்த தருணத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டின் இறையாண்மையை பலிகொடுத்து வருவதாகவும் அந்த பாவ நடவடிக்கைக்கு தினேஷ் குணவர்த்தனரும் ராஜபக்சவும் விளக்கை ஏற்றி வருவதாக வீரவன்ச தெரிவித்துள்ளார். 9ஆம் திகதிக்கு பின்னர் இலங்கையின் தலைவிதி என்ற துணைப்பொருளில் கடுவெல கொஸ்வந்தையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இலங்கையில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் தொடங்கிய உண்ணாவிரத போராட்டம் தற்காலிகமாக வாபஸ் பெறப்பட்டுள்ளது. திமுக எம்எல்ஏ நடத்திய பேச்சுவார்த்தை அடுத்து மீனவர்கள் உண்ணாவிரதத்தை கைவிட்டுள்ளனர். ராமநாதபுரம் ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் பலரை இலங்கை கடற்படை எல்லை தாண்டி மீன்பிடிப்பதாக கூறி கைது செய்துள்ளது. இதில் பலரை நிபந்தனைகளுடன் அந்த இலங்கை நீதிமன்றம் விடுவித்துள்ளது. ஆனால் Robert, John Britto, Samson, Nelson, Nambu Murugan ஆகிய 5 மீனவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த 5 மீனவர்களை உடனடியாக விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ராமேஸ்வரத்தை அடுத்து தங்கச்சிமடம் வலசை பேருந்து நிறுத்தம் எதிரே நேற்று முதல் மீனவர்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். ராமேஸ்வரம் பகுதிக்கு விசைப்படகு மீனவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட மீனவ குடும்பத்தினர் என ஏராளமானோர் திரண்டு நேற்று முன்தினம் காலை உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினர். 5 மீனவர்கள் மீட்பது மட்டுமன்றி கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை இலங்கை கடற்படை வசமுள்ள தமிழகத்தைச் சேர்ந்த 151 விசைப்படகுகளை மீட்டுத் தரவும், மீட்க முடியாமல் முற்றிலும் சேதமடைந்த படகுகளுக்கு தலா 30 லட்சம் ரூபாய் வீதம் இழப்பீடாக மத்திய மாநில அரசுகள் மீனவர்களின் குடும்பங்களுக்கு வழங்கி வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். இலங்கை நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மற்றும் ஜெகதாப்பட்டினத்தைச் சேர்ந்த 10 விசைப்படகுகளை மீட்புக்குழு சென்று மீட்டு வர அரசு உரிய அனுமதி வழங்க வலியுறுத்தி இந்த உண்ணாவிரதம் இடம்பெற்றது. இரண்டாவது நாளாகவும் நேற்று உண்ணாவிரத போராட்டம் நீடித்த நிலையில் திமுக எம்எல்ஏ காதர் பாஷா முத்துராமலிங்கம் நேற்று உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மீனவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை மீட்க சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என திமுக எம்எல்ஏ உறுதியளித்தார். இந்த உறுதியை ஏற்று மீனவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை வாபஸ் பெற்றுள்ளனர்.